அதிகாரம் 75. அரண். ராகம் சுத்த பங்களா, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரே மா ப த ச. அவரோகணம். சா த ப மா ரே க ரி சா. ஆற்றுபவர்க்கும் அறம் பொருளஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். மணி நீரும் மண்ணும் மலையும் மணி நிழற் காடும் உடையது அரண். உயர்வகலம் தென்மை அருமையின் நான்கின் அமைவரன் என்றுரைக்கும் நூல். சிறுகாப்பிற் பேரிடத்ததாகி ஒரு பகை ஊக்கமளிப்பது அரண். குளக்கரியதாய் கொண்ட கொள்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நிறது அரண். எல்லா பொருளும் உடைத்தாயுடத்துதவும் நல் ஆள் உடையது அரண். முற்றியும் முற்றாதெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கரியது அரண். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முனைமுகத்து மாற்றலர் சாய வினை முகத்து வீரெய்தி மாண்டது அரண். வினை மாட்சி தாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார் கண் இல்லது அரண். ஆற்றுபவர்க்கும் அறம் பொருளஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள்.